நெமிலி அடுத்த காட்டுப்பாக்கத்தில் நடந்த மக்களுடன் முதல்வர் முகாமில் 14 துறை அதிகாரிகள் மக்களை தேடி வந்துள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சேர்மன் பேசினார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த காட்டுப்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மக்களுடன் முதல்வர் முகாம் நேற்று நடைபெற்றது. மாவட்ட வழங்கல் அலுவலர் ஏகாம்பரம் தலைமை வகித்தார். நெமிலி வட்டாட்சியர் ஜெயபிரகாஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் தாச பிரகாஷ், ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் தணிகாச்சலம் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு, மாவட்ட கவுன்சிலர் சுந்தரம்பாள் பெருமாள், நெமிலி மத்திய ஒன்றிய செயலாளர் பெருமாள் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டனர். அதைத் தொடர்ந்து நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு பேசியதாவது: மக்களை தேடி மின்வாரியம், வேளாண், தோட்டக்கலை, மாற்றுத்திறனாளிகள், சமூக நலத்துறை, வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, காவல்துறை உள்ளிட்ட 13க்கும் மேற்பட்ட துறையினர் இங்கு நேரடியாக வந்து பொதுமக்களிடம் மனுக்களை பெறுகின்றனர். மனுக்களை பெறுவது மட்டுமின்றி அதற்கு என்ன தீர்வு காணப்பட்டது என்ற விவரங்களும் தெரிவிக்கப்படுகின்றது. இது போன்ற முகாம்களை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முகாம் நடத்தினார்கள், மனுக்களை வாங்கி சென்றார்கள் என்ற நிலை இல்லாமல் அதற்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கும். மக்களை தேடி அதிகாரிகள் வருகின்றனர் என்றார். முகாமில் நெமிலி வட்டார உதவி வேளாண் இயக்குனர் அருணா குமாரி, ஒன்றிய பொருளாளர் செவ்வந்தி, வட்ட வழங்கல் அலுவலர் சுரேஷ், திமுக ஒன்றிய அவைத் தலைவர் நரசிம்மன், துணை செயலாளர்கள் சீனிவாசன், சரளா முரளி, வெளித்தாங்கிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய இளைஞரணி நிர்வாக எல்லையப்பன், கிளை செயலாளர்கள் ஆனந்தன், பிச்சாண்டி, தீனதயாளன், முகேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முகாமில் காட்டுப்பாக்கம், மேல்களத்தூர், செல்வமந்தை, எலத்தூர், மேலரி, கீழ்களத்தூர், வெளித்தாங்கிபுரம், கோடம்பாக்கம், பெரப்பேரி ஆகிய ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு அதிகாரிகளிடம் மனுக்கள் கொடுத்தனர்.
கொடுப்பாங்க, மெசேஜ் அனுப்புவாங்க, லெட்டராகவும் உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்புவாங்க. நீங்கள் போய் அதிகாரிகள் தொடர்பு கொண்டு என்ன நிலையில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதிகாரிகள் வந்து மேலே முதலமைச்சர் உட்பட்ட நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்க. நீங்கள் இதை வந்து நம்பிக்கையோட மனுக்களை கொடுத்து உங்களுடைய நலத்திட்ட உதவிகளை பெற்று உங்களுக்கு தேவையான அரசுடைய சலுகைகளை பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம முதல்வருடைய முக்கியமான ஒரு செயல்பாடு என்னன்னா, தரிசு நிலங்களை வந்து விளைநிலமாக மாற்றுறது. அதுதான் நம்ம முக்கியமாக வந்து இந்த வருஷம் வந்து அவங்க 3 வருஷமாக அந்த முதல்வருடைய செயல்பாடாக இருக்குது. இப்போ வந்து இந்த வருஷம் நம்ம வந்து இந்த காட்டு இது நெடும்புலி, அகவலம், கோடம்பாக்கம் இந்த மாதிரி ஒரு 9 கிராமம் தேர்வாயிருக்கு. இந்த 9 கிராமங்களில் வந்து நம்ம தொகுப்பாக ஒரு தரிசு நிலம் எடுக்க போகிறோம். இப்போ ஒரு 10 விவசாயிகள் சேர்ந்து வந்து ஒரு 8 ஏக்கர் நிலம் வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக தரிசாக வச்சுருந்தாங்கன்னா அதை நம்ம ஒரு குழுவாக சங்கமாக பதிவு பண்ணிடுறோம். பதிவு பண்ணிட்டு அவங்களுக்கு நம்ம என்னென்ன மானிய திட்டங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க வந்து அந்த 2.5 ஏக்கர் நிலத்தை வந்து நிரவிக்கலாம்.
சரி, என்ன தேவைப்படுது?
மனு கொடுக்குறோம். நாங்கள் மெனக்கேட்டோம். மெனக்கேட்டோம். வந்து ஏன் வருது வரலன்னு சொல்லக்கூடாது. மனு கொடுத்தோம். மெனி.